விராலிமலை திருப்புகழ். கரிபுராரி காமாரி திரிபுராரி தீயாடி கைலையாளி காபாலி களையோனி கரவுதாசனாசாரி பரசுபாணி பானாளி கணமொடாடி காயோகி சிவயோகி பரமயோகி மாயோகி பரியராஜடா சூடி பகரொணாத மாஞானி பசுவேரி பரதமாடி கானாடி பரவயோதி காதீத பரமஞான ஊர் பூத அருளாயோ. சுருதியாடி தாதாவி வெறுவியோட மூதேவி துரக கோப மீதோடி வடமேரு சுழல வேலை தீமூல அழுதலாவி வாய்ப்பாரி சுரதினோடு சூர்மால உலகேழும். திகிரி மாதிராவார திகிரி சாய வேதாள திரளினோடு பாரோடு கழுகாட செருவி நாடு வாணிபி கருணை மேருவே பார திருவிராலியூர் மேவு பெருமாளே. திருவிராலியூர் மேவு பெருமாளே. திருவிராலியூர் மேவு பெருமாளே.